உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, Dr.Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாத பலாபலன்கள் இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. அதற்கு முன்பு யார் இந்த சிம்ம ராசிக்காரர்? நாட்டை ஆள்வதற்காகவே, அரசாங்க வேலை கிடைப்பதற்காகவே அரசு அதிகாரிகளாக மாறி அரசாங்கத்தை அலங்கரிக்க பிறந்தவர். அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, உத்திரம் ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியவர்கள்தான் இந்த சிம்ம ராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர். தன வாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கன்னியிலே கேது, கலஸ்தரஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்திலே சனி, அஷ்டமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற எட்டாவது இடத்திலே மீனத்திலே புதன், ராகு, செவ்வாய், பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்திலே சூரியன், குரு, சுக்கிரன் என மே மாதத்தில் கிரக நிலைகள் உள்ளன. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு நடக்கின்ற கிரக மாற்றங்கள் இந்த மே மாதத்தில் என்னென்ன? ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குரு பகவான் பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்தில் இருந்து தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ரிஷபத்திற்கு மாறுகிறார். ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் அஷ்டமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்தில் இருந்து பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்துக்கு மாறுகிறார். பதிமூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரிய பகவான் பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்தில் இருந்து தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ரிஷபத்திற்கு மாறுகிறார். இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்தில் இருந்து தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்திற்கு மாறுகிறார். இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவானான அவர் பாக்கியஸ்தானத்தில் இருந்து, அதாவது மேஷத்தில் இருந்து தொழில் ஸ்தானம் ரிஷபத்திற்கு மாறுகிறார். முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்தில் இருந்து பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்திற்கு மாறுகிறார். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இப்பொழுது பலாபலன்கள் இந்த மே மாதத்தை பொறுத்த மாட்டில் எப்படி இருக்கும் என்பதை விரிவாக இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். நட்புக்கு முதலிடம் கொடுத்து காரியங்களை செய்யக்கூடிய திறமையுடைய சிம்ம ராசி அன்பர்கள், இந்த மே மாதம் உங்களிடம் உள்ள திறமை அதிகரிக்கும். விருப்பமானவர்களை சந்தித்து உரையாடி மகிழ்ந்து மகிழ்ச்சி அடைவீர்கள். மன துணிவு உண்டாகும். எந்த ஒரு காரியத்தையும் துணிவுடன் செய்து அதிக நன்மையை அடைவீர்கள். போட்டி பந்தயங்களில் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு மிகவும் எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது. வாடிக்கையாளரிடம் கவனமாக பேசுவது வியாபாரத்தை விருத்தி செய்ய உதவும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கோபப்படாமல் மேலதிகாரிகள் சொன்ன வேலையை செய்து முடிப்பது நல்லது. சக ஊழியர்கள் பேச்சை கேட்டு நடப்பதை தவிர்ப்பது நன்மை தருவதாக இருக்கும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குடும்பாதிபதி புதன் சஞ்சாரத்தான். கணவன் மனைவி நெருக்கம் அதிகரிக்கும். ஆனால் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உறவினர்களுடன் பேசும் பொழுது நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. பிள்ளைகள் நலனிலே அக்கறை செலுத்த வேண்டும். பெண்களுக்கு மனதிலே இருந்த பயம் நீங்கி துணிவு உண்டாகும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது.
சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைஞர்களுக்கு தங்கு தடையின்றி புதிய வாய்ப்புகளை பெறலாம். புகழ் பாராட்டு வந்து சேரும். நற்பெயர் எடுப்பதற்குண்டான சூழ்நிலைகள் உருவாகும். எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும். அரசியல் உள்ளவர்களுக்கு நல்ல பலாபலன்கள் கிடைத்தாலும் அதே நேரத்தில் விழிப்புடன் செயல்படுவது நன்மையை தரும். இழுபறியாக இருந்த சில காரியங்கள் நன்றாக நடந்து முடியும். கையிருப்பும் கூடும். மாணவர்களுக்கு கவனமாக பாடங்களை படிப்பது நன்மை தரும். அடுத்தவர்களுக்கு ஆதரவாக செயல்படும் போது கவனம் தேவை. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக மகம் என்ற அந்த நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த மே மாதம் சுறுசுறுப்பு குறையும். யோகா செய்தால் அந்த குறைபாடு நீங்கும். மனநிலை சீராக இருக்கும். மக்கள் நலம் சிறப்பாக இருக்கும். பெற்றோர் நலத்தில் அக்கறை செலுத்த வேண்டியது இருக்கும். கலை துறையினருக்கு சிறப்பு பெறுவார்கள். குறிப்பாக நட்சத்திரங்கள், சங்கீத வித்வான்கள் ஆகியோர் புகழ் ஓங்கும். டிவி போன்றவைகளில் மக்கள் தொடர்பு கொண்டிருப்பவர்கள் சிறப்பான பாராட்டை பெறுவார்கள். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக பூரம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த மாதம் வெளிநாட்டு பயணம் ஆதாயத்தை தரும். ஓரிரு பெரியவர்கள் எதிர்பாராத வகையிலே சன்மானம் வழங்குவார்கள். மருத்துவர்களும் பேராசிரியர்களும் விஞ்ஞானிகளுக்கும் ஏற்ற காலம் கட்டம் இது. புதிய முயற்சிகளில் ஈடுபடலாம். பொருளாதார சூழ்நிலை செழிப்பாக மாறும். ஏழைகள் மீது கருணை கொண்டு உதவி செய்தால் இறைவனின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு உத்திரம் ஒன்னாம் பாதம் உடையவர்களுக்கு இந்த மாதம் ஆற்றலும் ஐஸ்வர்யமும் கூடும். துணிவும் தன்னம்பிக்கையும் உள்ளவர் உங்கள் முயற்சிகளிலே வெற்றி காண்பார்கள். அதன் மூலம் சாதனைகளை துணிந்து செய்வீர்கள். மாணவர்களுக்கு உற்சாகமான நாள். வேலை மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அனுகூலம். ஊதிய உயர்வுடன் கூடிய பணி மற்றும் பணி மாற்றமும் உண்டு. வெளிநாட்டில் பணிபுரியும் அன்பர்களுக்கு அரசு அனுகூலம் உண்டு. வியாபாரிகளுக்கு புதிய திட்டங்களை செயல்படுத்திக் கொள்ள சிறப்பான சந்தர்ப்பம் அமையும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார முயற்சிகள் என்னென்ன? விநாயக பெருமானை அருகம்புல்லால் அர்ச்சனை செய்து வழிபடுவது தடைப்பட்ட காரியங்களிலே இருந்த தடைகள் நீங்கும், செல்வம் சேரும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் மே ஐந்து ஆறு ஆகும்.
அதிர்ஷ்ட தினங்கள் என்பது சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு மே இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு என்ற நாட்களாக இருக்கும். அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு, மஞ்சள், பச்சையாகும். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று, ஐந்து, ஆறு, ஒன்பது, மூன்று ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே எட்டு மணி அளவிற்கும் மாலை வேளையிலே ஆறு மணி அளவிற்கும் மே மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் அனைத்து ராசிக்காரர்களுக்கு வழங்கப்படுகிறது. அன்பர்கள் அதை கேட்டு அதிகபட்ச நன்மைகளை பெறும்படி தாய்மொழியுடன் வேண்டிக் கொள்கின்றேன். மேலும் ஒவ்வொரு நாள் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதையும் கூடுதலாக கேட்டு கவனித்து நற்பலனை அன்பர்கள் எட்டலாம் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.